எமர்ஜிங் மார்க்கெட்ஸில் Indian rupee தான் இருக்கிறதுலையே ரொம்ப அண்டர் வேல்யூட் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்திருக்கு. ஸோ ஆனந்த் சார் நமக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் பொதுவாக சொன்னது, பிக் பண்ணணும் அப்படின்னா இல்லை நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னா அண்டர் வேல்யூட் ஸ்டாக்ஸ் மேலே தான் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இப்போதைக்கு Indian rupee தான் அண்டர் வேல்யூட் அப்படின்னு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இன்டர்நேஷ்னல் லெவலில் இதுக்கான கவனம் அப்படிங்கிறது Indian rupee மேலே மாறுமா? ஆனந்த் சார் அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், rupee undervalued நீங்கள் பொதுவாக சொல்கிறது என்ன? அண்டர் வேல்யூட் ஸ்டாக்ஸை பாருங்க.
சரி சரின்னு தான்ப்பா சொன்னேன்.
இல்லை, நான் இது கேள்வி முடிச்சிடறேன் சார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேள்வி முடிச்சிடறேன் சார். அண்டர் வேல்யூடுன்னு ஏன் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே ருப்பி வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருக்கணும். போகாமல் இன்னைக்கு தொண்ணூறு ரூபாய் இருக்கு அப்படின்னா, நான் தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குற இடத்துல இன்னைக்கு தொண்ணூறு ரூபா கொடுத்தாலே அந்த பொருள் எனக்கு கிடைச்சா, உங்க பிலாசபி படியே அது வந்து அண்டர் வேல்யூடு தானே சார்? அப்போ rupee undervalued தானே சார்?
சரி, யா எந்த பேப்பரில் படித்ததை?
Business line sir,
business லைனை யார் நடத்துகிறாங்க?
Hindu
Hindu. Hindu எங்கன்னு தெரியும் உனக்கு, நான் பேச வேண்டாம்.
sir. எல்லாத்துக்கும் மத சாயம் பூசினா எப்படிங்க சார்?
மத மத நானே ஹிந்துயா?
ம்
நான் ஹிந்து இல்லையா? அப்படி ஒரு பாசத்தை காட்டுவாங்க. அண்டர் வேல்யூட்னா என்னென்னா, அந்த சீப்பாக இருக்க அந்த வேல்யூ அதை நம்ம வாங்கினோன்னா அது பின்னாடி ஏறும் அப்படின்னு அர்த்தம்.
ம் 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 நீங்க சொன்னது அதுதான் ஆக்சுவல் வேல்யூ.
எப்போதுமே அதுதான் உலகமே அர்த்தம்.
ஆ,
அப்போ அண்டர் வேல்யூனா ரூபாவை நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா நாளைக்கு எண்பது ரூபாய்க்கு போகும், நீங்கள் பத்து ரூபா பெத்த லாபம் பார்க்கலாம் அப்படின்னா பிஸ்னஸ் லைனோட எடிட்டரை சொல்கிறேன் நான்.
இப்படி புரிஞ்சுக்கலாமா சார்?
அப்புறம் அதுதான் இப்போ உலகம்.
Dollar இன்னைக்கு நான் தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கி வச்சா நாளைக்கு அது தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு போகும்.
அது இப்போ Dollar தான் ஏறும்.
ம்
ருப்பி அண்டர் வேல்யூட்னா undervalued stock, undervalued currency நீங்கள் வாங்கணும், அப்படின்னா ரூபா ஏறும்.
ம் ஓகே, இங்க கமாடிட்டி கரன்சி தான்.
கரன்சி கமாடிட்டி தான். ஸோ நீங்கள் ரூபாவை வாங்கினா ஏறும் அப்படிங்கிறாரு.
ம்
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெள்ளை சட்டை சாமியார் ஒருத்தர் இருந்தார், பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டார்.
ம்
என்ன போட்டார்னா, ஹாப்பி டு நோ ஒரு புது தலைவன் வந்திருக்கிறான், டாலர் வந்து நாற்பது ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படின்னாரு. சாமியார் பாவம் டாலரில் டொனேஷன்லாம் வாங்குவார்.
அண்டர் வேல்யூடு ஸ்டாக் தானே சார் வாங்கணும் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அப்ப அப்படி கணக்கு பார்த்தோம் அப்படின்னா அண்டர் வேல்யூடு கரன்சி அப்படிங்கிறது it's time to see it அப்படிங்கிறது தானே.
ஆமாம், it is what அதே தானே. நம்ம என்ன சொல்கிறாரு பிஸ்னஸ் லைன் எடிட்டரு, அவரோட பாசத்தை காட்டுறாரு, பை the ருப்பிங்கிறாரு.
ம்
இப்போ ருப்பியை நீ வாங்கினேன்னா என்ன ஆகும்? ருப்பி ஏறணும், அப்போ தான் உனக்கு லாபம்.
ஆமாம். ம் which is தொண்ணூறுரூவாயிலிருந்து எண்பது ரூபாய்க்கு வரணும், ஷார்ட் போகிற மாதிரி.
இப்போ தொண்ணூறுரூவா வரணும். இந்த லாங் தானேப்பா, நீ ரூபா வாங்கிட்ட, டாலரை ஷார்ட் அடிக்கிற, ரூபாவை லாங் போகிற, Shorting the dollar.
ஆ அ அதான். ஷார்ட் போற மாரி அதான். Shaw long in the rupee.
ஆமாம், அது எங்கே போகிறது?
ஓகே. அப்ப அன் என்ன பேசிஸ்ல அப்ப இது?
இதான் எழுதணும்னு எழுத வேண்டியது தானே. ஏன்னா இப்போ ஒரு மூமெண்ட்டே இருக்குது. சுந்தரம் மியூச்சுவல் ஃபண்ட்லன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, இது எப்போதும் நடக்கிறது தான், இது புதுசாக ஒன்றும் நடக்கலை, ரைட்டா, இது புதுசு இல்லை அப்படின்லாம் பல பேர் பல விஷயம் பேசுகிறாங்க.
ம். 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 ம்.
இப்போ இவர் வாங்குங்கிறாரு.
ம்.
நீ வாங்கினா நீ தைரியமாக ஒரு ஹிந்துவை சொல்ல வேண்டியதானே, பத்து கோடி ரூபாய்க்கு ரூபா வாங்கி டாலரில் போடு, பந்தயம் கட்டுன்னு. எங்கே போகிறது? பஸ் நம்ம யார் வேணால் என்ன வேணால் எழுதலாம், சதம் நிச்சயம்.
ஆ.
என்னது?
ஹண்ட்ரட் ஒரு டாலர் நூறு ரூபா.
ம் ninety to ninety fifty nineteen thirty to hundred is definite.
ம்.
The road from ninety thirty to hundred may வந்து தொண்ணூறுலேருந்து நூறுக்கு போகிற ரோடு எண்பத்தொம்போது வழியாக போகலாம்.
ஆ.
அதாவது என்னென்னா தொண்ணூறுலேருந்து எண்பத்தெட்டு போய் அதுக்கப்புறம் நூறு வரலாம்.
ம்.
தொண்ணூறுலேருந்து எண்பது போய்லாம் நூறுக்கு வராது.
Okay, okay.
அது நல்லா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரைட்டா?
ம்.
ரூபா இந்தியாவுக்கு டாலர் தேவை. இந்தியாவுக்கு இன்றைக்கி டாலர் தேவை.
ம்.
ரூபா மேலே ஏறணும்னா இந்தியாவுக்குள்ளே டாலர் வரணும்.
எஸ். Rupee ஸ்ட்ரெங்தன் ஆகணும்னா உள்ள நமக்கு டாலர் வரணும்.
வரணுமா? எப்படி வரும்?
எல்லாம் தான் வெளிய எடுத்துட்டு போறாங்களே.
ஸோ எஃப்ஐஐ வெளில எடுத்துகிட்டு போகிறேன்னா, இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண ப்ரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்டர்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் தலையில் கட்டு எடுத்துகிட்டு போகிறான்னா, ஃபாரின் கா ஃபாரின் கம்பெனியை எடுத்துகிட்டு ஓடுறான்னா, அதுக்கப்புறம் என்ஆர்ஐயும் போட மாட்டேங்கிறான்னா, எங்கேயும் எக்ஸ்போர்ட்டும் போக மாட்டேங்குதா, இம்போர்ட் மட்டும் ஏறுதா?
ம். பேங்க்ஸுக்கு எஃப்டிஐ லிமிட்டே நாங்க இன்கிரீஸ் பண்ண மாட்டோம். ஆமா. ம். ம்.
அஞ்சு விஷயம் சொல்கிறேன் நான்.
ட்ரேட் டெபிசிட் ஜாஸ்தி.
என்னது? எஃப்ஐஐ போட மாட்டேங்கிறான், பிஇ ஃபண்டு எடுத்து பி இல்லை எஃப்ஐ ஃபஸ்ட்டு, அப்புறம் பிஇ ஃபண்டு எடுத்துகிட்டு போகிறான், ஃபாரின் கம்பெனி விற்கிறான், ஐபிஓ போட்டு எடுக்கிறான், ரைட்டா?
எஃபிஐஸ் வரல. ம். ம். ஐபிஓ வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. இம்போர்ட் தான் பண்றோம். எக்ஸ்போர்ட் பண்றது.
இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட்டு குறைஞ்சிடுச்சு, என்ஆர்ஐ டெபாசிட் போட மாட்டேங்கிறான்.
ம்.
எங்கேருந்து ருப்பி வரும்?
ரெமிட்டன்ஸஸ் ஆப்வியஸா குறைஞ்சிருக்கு.
ஆமாம், எங்கேருந்து வரும்?
டாலர்.
அதை கொஞ்சம் ரெண்டு நாள் வச்சுருந்தா ரூபா ஜாஸ்தி ஆகும்னு வச்சுன்னு இருக்கிறான்.
ம்.
அப்போ ஏன் எங்கேருந்து உனக்கு வரும்
அப்போ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் மறைக்கிறதுக்கு தான்.
அப்படின்னு இல்லை. இது நாங்கள் சரியாக பண்ணிகிட்ருக்கோம், உலகத்தில் நாங்கள் பெட்டராக இருக்கோம் அப்படின்னு மக்கள் முன்னாடி ஒரு தரையை போடுறதுக்காக இது.
எப்படினாலும் நம்பர்ஸ் காமிச்சிரும்ல சார்.
இது நம்பர்ஸ் காமிச்சா மக்களுக்கு புரியணும்ல. இப்போ இந்த பிஸ்னஸ் லைனை எவ்வளோ பேர் படிப்பான்? டோட்டல் சர்க்குலேஷனே ஐயாயிரம் தான், ஒரு ரெண்டாயிரம் பேர் படிச்சிருப்பான்.
ம்.
அவன் முதலாளிக்கு அவன் எழுதிட்டேன்னு காட்டணும். டெல்லியில் இருக்கிறவன் முதலாளிக்கு நான் எழுதிட்டேன்னு. சுந்தரம் குரூப்லேருந்து மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒருத்தர், அவர் டிஸ்ட்ரிபியூட்டராக எம்ப்ளாயியான்னு எனக்கு தெரியாது.
ம்.
அவர் ஒரு இருபது வருஷம் ஹிஸ்ட்ரியை வச்சு நம்மளுக்கு படம் காட்டுறாரு.
ம்.
எவ்ரி இயர் த்ரீ பர்சன்ட்டு, இது ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை.
நானும் அந்த நம்பர் எடுத்து வச்சிருக்கேன் சார். எயிட்டி த்ரீல பத்து ரூபாயை கடந்தது. அதுதான் வந்து ஹையஸ்ட்.
அதை விட நைன்ட்டி ஒன் தான், நைன்ட்டி ஒன் முன் நைன்ட்டி ஒன் பின்.
ஆ நைன்டி ஒன்ல இருபது ரூபா இருந்திருக்கு.
அங்கேருந்து அப்படி ஒரேடியாக மன்மோகன் சிங் அதை இருபத்தாறு ரூபா ஆக்கினார்.
ம். பொக்ரான் அணுகுண்டு சோதனை நடந்தப்ப நாற்பது ரூபாய் கடந்தது.
நாற்பது ரூபா கடந்து இது இது லைட்டாக அப்படின்னா எவ்ரி இயர் த்ரீ பர்சன்ட்டு அப்படின்னு ஒர்க் அவுட் பண்ணார்.
ஐடி பூம் டூ தௌசண்ட்ல வந்தப்போ ம். ம்.
நான் ஒரே ஒரு சந்தேகம் தான் கேட்குறேன், இது மாதிரி சமயத்துலலாம் எப்போவாது தான் ஆர்பிஐ வந்து ரூபா டாலரை விற்பாங்க, டாலரும் வாங்குவாங்க.
ம். ம்.
ரூபா ஏறுதுன்னா மன்மோகன் சிங் டைமில் டாலர் வாங்குவாங்க ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கு. ஒரேடியாக டாலர் உள்ளே வந்தால் ரூபாவோட வேல்யூ ஏறிடும், நம்ம எக்ஸ்போர்ட் அடிபடும், டாலர் வாங்குவாங்க.
ம்.
அதே மாதிரி வரவே இல்லை,
Rupee ஸ்ட்ராங் ஆயிடும். Rupee ஸ்ட்ராங் ஆச்சுன்னா.
ருப்பி ஸ்ட்ராங் ஆச்சுன்னா டாலர் வாங்குவாங்க, ருப்பி வீக் ஆச்சுன்னா டாலர் விற்பாங்க.
ம். ம்.
இது கன்சிஸ்டண்ட்டாக பண்ண மாட்டோம், அப்பப்போ ரெண்டு மாதத்துக்கு பண்ணுவாங்க. இப்போ ஒன்றரை வருஷமாக இவங்க டாலர் விற்றுண்டே இருக்காங்க.
வித்துக்கிட்டே தான் இருக்காங்க. அததான் நாங்க பார்த்தோம்.
ஏன் விற்கிறாங்க? அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நான் வேணாங்க. கோபாலபுரத்துலேருந்து போன ஒரு அரவிந்த் சுப்பிரமணியம்னு ஒருத்தர் ஒரு ஆர்டிக்கலே எழுதியிருக்கிறாரு. அவர் ஒரு தியரி சொல்கிறார்.
ம். ம்.
இந்த ஏ ஒன் ஏ டூன்னு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க டாலரில் பயங்கரமாக கடன் வாங்கிட்டாங்க.
ம். ம்.
Billions and billions of dollar வாங்கியிருக்காங்க. அவங்களோட பேலன்ஸ் ஷீட் எப்படின்னா எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்னே கரெக்டாக தெரியாது. அப்படி ஒரு கம்பெனி, அப்படி ஒரு கம்பெனி, இது அதுன்னு நீ ஒரு ஆறு மாதம் உட்காந்தா தான் எவ்வளோ கடனுன்னு உட்காந்து ஃபுல்லாக படிக்க முடியும்.
ம்.
அந்த ஃபுல்லாக லிங்க் லிங்காக வச்சு தேடி அதுக்கெலாம் நம்மளுக்கு டைம் கிடையாது. ஒரு பத்து பில்லியன் இருபது பில்லியன் ஏதோ வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோ.
ம். Billion dollar.
Billion, அதாவது ஒரு பில்லியனுங்கிறது இது.
எட்டாயிரம் கோடி.
இப்போ அவன் ஏழாயிரம் அஞ்சு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டான்னா ஏழாயிரம் கோடி.
இல்லைங்க சார். இன்னைக்கு ஒன்பதாயிரம் கோடி ஆயிடுச்சு.
இல்லைப்பா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி கடன் வாங்கிட்டார், ஏழாயிரம் கோடி,
அதான் அதான். நம்ம எட்டாயிரம் இல்ல இல்ல ஒரு பில்லியன்ங்கிறது எட்டாயிரம் கோடின்னு சொல்லி சொல்லியே பழகிட்டோம். இன்னைக்கு அது ஒன்பதாயிரம் கோடியா தொட்டுருச்சு.
ஒன்பதாயிரம் கோடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அவர் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஏழாயிரம் கோடி வாங்கினார். மூணு வருஷம் கடன் வாங்கினான்னா நீ கடன் அடைக்கணும்னால பிரின்சிபலே ரெண்டாயிரம் கோடி ஏறிடுச்சு.
ஏறிடுச்சு. ம்.
பிரின்சிபலே ஏறிடுச்சு. நீங்கள் வட்டிக்கு வட்டி சுமைக்கே அழுவீங்க. இங்கே பிரின்சிபலே மூவிங் டார்கெட்டாக இருக்குது.
ம்.
இப்போ சத்தம் அடித்தாருன்னா ஏழாயிரத்துக்கு வாங்கிட்டு பத்தாயிரம், அதுலேயே முப்பது பர்சன்ட் வட்டி போயிடுச்சு.
பத்தாயிரம் கோடி கட்டும்.
நம்ம சீப்பாக வெளிநாட்டிலேருந்து கடன் வாங்கிட்டோம்னு நினைக்கிறோம், இது வாங்கிட்டோம்.
ம்.
இதில் என்னென்னா நிறைய பேர் ஜப்பான்லேருந்து கடன் வாங்கியிருக்கிறோம்.
ம்.
அந்த ஜப்பான் கடன் என்ன ஆகிடுச்சுன்னா பாண்டியில் வந்து மூன்றரை தாண்டிடுச்சு
ஐஆர்எஃப்சி கூட இன்னைக்கு வாங்கியிருக்காங்க சார்.
ஜப்பானில் கடன்.
ஜப்பான்ல இருந்து கடன் வாங்கியிருக்காங்க.
சூப்பர். அதான் அதான் அங்கே வந்து பாண்டில்டு மூணு தாண்டிடுச்சு.
ஐஆர்எஃப்சி வாங்கியிருக்காங்க.
எவ்வளோ அது ஜீரோலேருந்து த்ரீ போயிடுச்சு.
மூணு.
பத்து வருஷம் ஈல்டு டூ தொட போகுது.
அதாவது நீங்க பாண்ட் ஈல்டுன்னு சொல்றது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணா நல்லா இருக்கும் சார்.
ஜப்பானில் கடன் முப்பது வருஷத்துக்கு கடன் கொடுத்துட்டு காசே வாங்காமல் இருந்தாங்க, வட்டியே இல்லாமல் கடன் கொடுத்துருந்தான்.
ம். ம். ஜீரோ பர்சன்ட் வட்டி.
பத்து வருஷம் வட்டிக்கெல்லாம் பாயிண்ட் ஒன் எயிட்டுக்கு பஃபெட் வாங்கியிருக்காங்க கடன்.
ம்.
இன்றைக்கி டூ பர்சன்ட் ஆகிடுச்சு.
அப்படிதான் உள்ள பிஒய்டி கேம்பிள் பண்ணுதா சார்?
அது இது ஒரு அஞ்சு ஜாப்பனீஸ் கம்பெனி கேம்பிள், இன்றைக்கி அதே ரெண்டு பர்சன்ட் ஆகிடுச்சு.
ஆ, ஆ. ம்.
அப்போ ஐஆர்சிஎஃப்சி கதி என்ன ஆகும்? உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது. ஆ.
ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வட்டி,
அதாவது வட்டியே இல்லாம கடன் கிடைச்சிட்டு இருந்த நேரத்துல இப்ப மூணு பர்சன்ட் வட்டி கட்டுன்னு சொல்றாங்க.
ஆமாம், இப்போ போய் தான் நம்ம வாங்குவோம் புத்திசாலி, அதுவும் கார்மெண்ட் கம்பெனி.
ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா அந்த கம்பெனி வட்டியெல்லாம் திரும்பி கட்ட, அதெல்லாம் மூணு இந்தியன் கம்பெனிக்கெலாம் மூணு நாலு வருஷத்துக்கு தான் கொடுப்பான்.
ம்.
இப்போ நீ வட்டியை கட்டணும், வட்டியை ரோல் ஓவர் பண்ணேன்னா மூணு பர்சன்ட்டில் ரோல் ஓவர் பண்ணணும். ஸோ அந்த லோனெல்லாம் அன்வைண்ட் ஆகும்.
ம்.
இது எல்லாமே ப்ரெஷர் உன் மேலே வரும். இப்போ நம்ம சுந்தரம் சுந்தரமும் ஹிந்துவும் ஒரே குரூப்புன்னு உனக்கு புரியும் ரைட்டா?
ம்.
இப்போ வந்து இதை யாராவது சொல்கிறாங்கன்னா கடன் வாங்கினது ஏறும்னு. ஸோ இதை அரவிந்த் சுப்பிரமணியம் சொல்கிறாரு.
ம்.
அதனால தான் ஆர்பிஐ டிஃபெண்ட் பண்ணுது. நான் சொல்லலை, அவர் சொல்கிறார். ஆர்பிஐ இதனால தான் டிஃபெண்ட் பண்ணுறதுன்னு. இதில் இப்போ எனக்கு இன்னொரு கன்ஃபியூஷன் வருது.
ம்.
விலைவாசியே ஏறலைங்கிறாங்க. சொல்லுதா கவர்மெண்ட்டு? க்ரோத் ஃபிகரில் எட்டரை பர்சன்ட்டை eight point seven nominal growth, eight point two actual growth, அரை பர்சன்ட் தான் க்ரோத்து
ம். ம். இன்ஃப்ளேஷன் அப்படியே இருக்கு.
இருக்குங்க. ஒரு வருஷத்தில் விலைவாசியே ஏறலன்னு நீ நம்புறியா?
இல்ல சார், டெஃபினட்டா இல்ல.
நீ தான்ப்பா தினம் பில்லு கட்டுறியா, ஏறுறியா? எனக்கு நான் பில்லு கட்டல, என் ஒய்ஃப் தான் வாங்குறேன், எனக்கு தெரியாது.
இல்ல, இல்ல. அப்படிலாம் இல்ல சார்.
எனக்கு தெரியாதுப்பா, தெரியாமல் நான் சொல்லக்கூடாது. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம்.
பெட்ரோ பெட்ரோல் விலை ஏறாம இருக்கு. அதே நூறு ரூபா, நூத்தி ஒரு ரூபா, நூத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்ச்லயே இருக்கு.
அதான் சேர்த்து வச்சு முன்னாடியே பத்து பர்சன்ட் ஏற்றிட்டோம்,
அ அதுதான் சொல்றேன். அது அது அப்படியே மெயின்டெயின் ஆயிட்டு இருக்கு.
எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்கிட்டோம். மற்ற விலையெல்லாம் ஏறி இருக்கா?
மத்த விலை எல்லாமே ஏறி இருக்கு.
முட்டை விலை ஏறி இருக்கா?
சார், போன வாரம் ஒரு டிவி விசாரிக்கிறதுக்கு போனேன் சார். என்கிட்ட அவங்க குடுத்த கோட் முப்பதாயிரத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. பத்து நாள் கழிச்சு போறேன், முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
ம் கேட்டால் என்ன சொல்கிறாங்க?
இது வந்து நவம்பர் பதினொன்னாம் தேதி வந்த டேட் சார். நீங்க நீங்க வந்து நவம்பர் ஆறாம் தேதி வந்து கேட்டு போயிருக்கீங்க.
சரி, இப்போ இது என்ன நான் கேட்குறேன்னா,
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா டிவி பத்து நாள்ல முப்பத்தி ஏழாயிரம் ஆயிடுச்சு.
விலைவாசி சரி டிவி பார்க்க வேண்டாம்ப்பா, யாருமே டிவியே பார்க்கல. நான் வேற கேட்குறேன். பருப்பு வெளிநாட்டில் தானே வருது.
ம்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பருப்பு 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 தான், இப்போவும் பருப்பு பருப்பு தான். நீங்கள் மற்றவன் தான் விலையை ஏற்றலைன்னு வச்சுப்போம் பருப்பில். நீங்கள் டாலரில் தானே வாங்குவீங்க.
ஆமா. ம்.
டாலர் ஒரு எட்டு வருஷம் எட்டு பர்சன்ட் ஆறு பர்சன்டாவது ஏறி இருக்குமா?
ஏறி இருக்கு. நல்லாவே ஏறி இருக்கு சார்.
ஏறி இருக்கா?
ம்.
அப்போ அந்த ஆறு பர்சன்ட் விலைவாசி ஏறி இருக்குமா? ஏறி இருக்காது. ஏறுமா? ஏறாது.
ஆமா, டெஃபினட்டா.
அப்போ எப்படி பருப்பு ஏறி இருக்குது?
சும்மாவா சார் குடுப்பாங்க?
பருப்பு ஏறி இருக்குது, பாமாயில் ஏறி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் தினம் சாப்பிட்றது.
ம்.
அப்புறம் எப்படி விலைவாசி ஏறாமல் இருக்கும்?
விலைவாசி ஏறல. நீங்க சொல்ற அப்ப நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கிட்டோம்னா ருப்பி டிப்ரிசியேட் ஆனதுனால ஏறி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்ல.
நம்ம என்ன பண்ணுவோம்? அப்போ அப்போ வந்து காட்டணும்ல கவர்மெண்ட்டில்.
ருப்பி டிப்ரிசியேட் ஆயிருக்கிறது தான் கண்ணு முன்னாடி தெரியுதே சார்.
ஆனால் நாங்கள் இல்லைங்கிறோமே, அதனால தான் ஐஎம்எஃப் உங்களுக்கு சி மைனஸ் கொடுத்துருக்காங்க.
சார் எண்பது ரூபாயிலிருந்து தொண்ணூறு ரூபாய்க்கு போயிடுச்சு
அதை சி சி மைனஸ் வாங்கியிருக்கீங்களா இல்லையா?
ரேட்டிங்ல.
டி வாங்கினா ஃபெயில்.
ம்.
நீங்கள் சி மைனஸில் ஜஸ்ட்டு பாஸில் இருக்கீங்க.
ம்.
ஏ ப்ளஸில் இருந்தது சி மைனஸ்க்கு இறக்கியிருக்கோம். எப்படி?
சார் இப்போ இந்த இம்போர்ட்ஸ்
இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸே இல்லை, உங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சரி இல்லைன்னு ஐஎம்எஃப் சொல்லிட்டான்.
ம்.
ஸோ விலைவீக்கம் இருக்குன்னு நீ சொல்கிற,
பணம் விலைவாசி இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார்.
விலைவாசி இருக்குது.
ஆயிருக்கு ஆயிருக்கு.
சரி, இப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன்?
சிம்பிளாவே சொல்லணும்னா இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் பிளாட்ஃபார்ம் ஃபீயே ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் ஏற்றிட்டாங்களே சார்.
ம்
அப்போ அதெல்லாம் சேர்த்து தானே சார் நான் ஒரு பொருள் வாங்குறப்ப.
சரி, நீ என்ன சிடி விலை ஏறி இருக்கா?
சார் சிடியெல்லாம் நான் ஸ்கூல் படிக்கிறப்ப யூஸ் பண்ணது சார்.
கேசட் விலை ஏறி இருக்கா?
சார் நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே ஸ்கூலிங் முடிச்சிட்டேன் சார்.
இதெல்லாம் ஏறல. நீ பாஸ்கெட்டை பார்த்துட்ட இல்லை, அதில் வீடியோ கேசட் பிளேயர் இருக்கா?
பார்த்தேன், இருக்கு சார்.
ஆடியோ கேசட் இருக்கா? சிடி இருக்கா?
ஆனால் அது யாருக்கிட்டையுமே அது இல்லை சார்.
அதை பற்றி எனக்கு கிடையாது. அதில் இருக்கா?
அது யாருக்கிட்டையும் இல்லை சார். அதுல இருந்து என்ன சார்,
அதனால தான் இன்ஃப்ளேஷன் ஏறலை.
அது யாருமே வாங்கலை, அதனால ஏறலை.
நீங்கள் யாருமே வாங்கலை, அதனால ஏறலை. சும்மா நீ பேசிக்கிட்டே இருக்கிற.
அப்ப இந்த பேஸ் இயர் அப்படின்ற ஒரு விஷயத்துல மாத்துனாங்கல்ல சார்.
அது அதை தினம் தினம் மாற்றிடுவோம் நாங்கள். இப்போ நாங்கள் மன்மோகன் சிங்கோட போட்டி போடுறோம்ப்ப, அதனால இன்ஃப்ளே அதனால தான் நான் சொன்னேன், அவன் மன்மோகன் சிங் காலத்தில் இறங்குறியா ரூபா அப்படின்னு. இப்போ நான் பதில் கேட்குறேன், மன்மோகன் சிங் எங்கேயாவது மீட்டிங் போட்டு சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது ரூபாவை பற்றி பேசினாரா? ஒருத்தர் பேசியிருக்காரு.
அவர் பேசவே இல்லைன்றது தானே சார் அவர் மேல வச்சப்பட்ட குற்றச்சாட்டு.
அவர் பத்தாயிரம் என்கிட்ட புஸ்தகம் புஸ்தகமாக இருக்கு, நான் எடுத்து கொடுக்கட்டுமா அவர் பேசின ஸ்பீச்செல்லாம்?
ம். ம்.
அது போனால் புரியலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அவர் பேசினது நம்மளுக்கு புரியல அப்படின்னு நம்ம எடுத்துப்போம்.
உங்ககிட்ட பேசுறதுக்கு நான் அமைதியாவே இருந்துடுறேன்.
அதை விடு. ஆமாம், நீ அதை விடு.
ம்.
ஒருத்தர் சொன்னார், ரூபா வீக்குனால தான் இந்தியாவோட என்னெல்லாம் ப்ராப்ளம் ஆகுதுன்னு.
ம்.
ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு போனதுக்கு இப்போ அவர் எடுத்த அன்றைக்கி ஐம்பத்தாறு ரூபா ஆயிடுச்சு, இப்போ தொண்ணூறுரூவா ஆயிடுச்சு. அவர் என்ன சொன்னார்? நான் நாற்பது ரூபா ஆக்குவேன்னாரு. அவர் என்ன சொன்னார்? முன்னாடி இருந்ததுக்கும் இப்போவும் வித்தியாசம், நான் பண்ணி அதை நாற்பது ரூபா ஆக்குவேன்னாரு. நாங்கள் என்ன கேட்குறோம், ஐம்பத்தாறை நாற்பது ஆக்காமல் ஐம்பத்தாறு ஏன் தொண்ணூறு? அப்போ எப்போதும் மூணு பர்சன்ட் விழுந்தா நீ என்ன ஏன் டிஃப்ரெண்ட்டாக பண்ண?
நீங்க ஒரு
எல்லாரும் அதே தானே பண்ணிகிட்டு இருந்தா நீ என்னத்தை வித்தியாசமாக பண்ண?
நீங்க ஒரு மீம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார். நான் வந்து ஆட்சிக்கு வந்தா பெட்ரோலை நாற்பது ரூபாய்க்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நாற்பது ரூபாய்க்கு கொண்டு வருவேன், அரை லிட்டர் அப்படின்னு.
ம் அது மாதிரி
ஒரு லிட்டருக்கு பதிலா அரை லிட்டர் அப்படின்னு.
நான் என்ன அவர் என்ன சொன்னார், கரெக்டாக சொன்னார், ஐம்பது சென்ட் நாற்பது டாலர், ஐம்பது சென்ட் வந்து நாற்பது ரூபாய்க்கு கொடுப்பாரு.
ஐம்பது சென்ட் நாற்பது ரூபாய். ஆ.
இப்போ ஐம்பது சென்ட்டே உனக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபா ஆக்கிட்டார்.
ம். ஆமா, தொண்ணூறு ரூபாய் கிட்ட.
இல்லாட்டா மேடம் சொல்கிற மாதிரி டாலர் is strengthening, நீ ஏன் ரூபா வீக்கன் ஆகுதுங்கிற, டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுது. இப்போ உனக்கு பயமாக இருக்குது அதனால் பேசலைங்கிற நீ.
இப்ப பேசல,
முதல்ல நம்ம ஆளுக்கு பயமாக இருக்குது அதனால பேசலைங்கிற,
பேசுனா பத்து பர்சன்ட் ஏறிடும், அதுக்கு பேசாம இருந்துருவோமே
அந்த அதான் அப்படின்னு.
ஆமா, டெசிஷன் எடுக்கிறதே இல்லையே சார்.
சரி, பிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்து பேரெல்லாம் மாற்றிட்டீங்க.
என்னது சார்?
சேவையின் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.